தொழில் செய்ய விடாமல் அதிமுகவினர் தங்களை அச்சுறுத்தி வருவதால் பணி பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் தாமோதரனுடன் நமது செய்தியாளர் தீபக் நடத்திய உரையாடலை தற்போது காணலாம்.
தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தாமோதரன் நம்முடைய இருக்கிறார். அவரிடம் ஒரு சிறிய கலந்துரையாடல். சார் வணக்கம். சார். முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். என்ன கருத்து அப்படின்னா, தற்பொழுது இயங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் வந்து ஒரு லாப நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட நடப்பாண்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் லாபத்தில் வந்து இயங்கி வருகிறதுன்னு சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு சந்தோஷமான செய்தியா இருக்கா?
முதல்ல முதலமைச்சர் வந்து சொன்ன கருத்துக்கு எதிரான கருத்து அவர் சொல்லியிருக்காருன்றதான் நான் குற்றச்சாட்டை விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், முதலமைச்சர் அரசு கேபிள் டிவி நிறுவனம் புனரமைக்கும் போது இது லாப நோக்கமின்றி பொதுமக்களுக்கு தரமான ஒளிபரப்பு வழங்க, கடைநிலை கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களை பாதுகாக்க ஏகபோக நிறுவனத்தை ஒழிக்க துவக்கப்பட்ட நிறுவனம். ஸோ இது லாபத்தில் இயங்குதுன்னு சொன்னால் அது யாரை நஷ்டப்படுத்தி லாபத்தில் இயங்குகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தற்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த captain TV, captain news ஆகட்டும், இது போன்ற பல சேனல்களும் வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு பர பாரபட்சம் பார்க்கப்பட்டு வந்து இருடடிப்பு இருடடிப்பு செய்யப்படுகிறது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதில் என்ன மாதிரியான அரசியல் தலைவர்களுக்கு விரும்புறீங்க?
எங்களுக்கும் நிறைய சந்தேகம் வருது. என்ன மாதிரி சந்தேகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நம்ம அரசு கேபிளோட எம்டி ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் எங்ககிட்ட சொல்லும்போது சொன்னார், இந்த TCOA சங்கம் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்கள் அரசாங்கத்துக்கு கூடுதல் வருமானம் தரத்துக்காக பல சேனல்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து அலைவரிசை ஒதுக்கீடு என்பது டெண்டர் வைக்க போகிறோன்னு சொல்லி சொன்னார். இது சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலம் ஆகுது. இந்த ஒன்றரை வருஷ காலத்துக்கு முன்னாடி பல சேனலை தூக்கி வெளியே போட்டாங்க, பல சேனலை உள்ளே தூக்கி போட்டாங்க. இப்போ உள்ளே வந்த சேனலில் எத்தனை கோடி கொடுத்தாங்க, வெளியே போன சேனல்லாம் ஏன் இன்றைக்கி இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறதுக்கு காரணத்தை இன்றைக்கி வரைக்கும் வெளிப்படுத்தவே இல்லை. எங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், அலைவரிசை ஒதுக்கீடு நியாயமான ஒரு விஷயம். ஆனால் அரசாங்கத்துக்கு வருவாயும் வரல, நியாயமாக மக்களுக்கு நியூஸு சொல்லக்கூடிய பல சேனல்களும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்று நான் சொ சொல்வதில் என்ன தப்பு இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை.
இவர்கள் கூறியது போல அவருடைய பணி உறுதி, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளும் வந்து நிச்சயமாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதே இவருடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. கேப்டன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆனந்துடன் தீபன்.